MGR-க்கு அடுத்து அவர்.
யாரும் ஒரு பசியா இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் உணவு அளிக்கணும்.
நேர்மையா பேசுறது, நேருக்கு நேர் பேசுறது, தைரியமா பேசுறது.
அவர் யாருக்கும் கெட்டது நினைக்க மாட்டாரு. முதல்ல
ஏகப்பட்ட உதவி இயக்குநர்களை பூரா எல்லாத்தையும் நல்ல இயக்குநர்களா ஆக்கியிருக்காரு.
யாரு ஹெல்ப் கேட்டாலும் ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்.
இன்னைக்கு நாட்டு முதல்வராக இருந்தாருன்னா இதை விட டவுல் மடங்கு அவர் செய்வார்.
பசின்றது ஒரு பெரிய கொடுமையான விஷயம் தான். அந்த பசியை போக்குற தெய்வம் அவர்.
ரொம்ப தர்மத்தேன்.
That's a nice person sir.
கருப்பு எம்ஜிஆர்.
இரக்க குணம் கொண்ட
நல்ல மனிதர்,
எல்லாருக்கும் உதவக்கூடிய மனுஷன்.
எத்தனை முறைனா சொல்லலாம், நூறு முறை சொல்லலாம்.
உயர்ந்த மனிதன்,
நல்லவர், அந்த அளவுக்கு நல்லவர்.
நல்ல மனிதர், நல்ல பண்பாளர். ஈவன் கீழ்மட்டத்துலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடை கொடுத்து அந்த அந்த சமத்துவத்தை கொண்டு வந்தது விஜயகாந்த் தான்.
டி வியூவர்ஸ், நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடிகரும் அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜயகாந்த் அவர்கள் வந்து இப்ப நம்ம கூட இல்ல. அவரை பத்தி தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத வாங்க போய் கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா. இப்போ வந்து நடிகரும் தேமுதிக தலைவருமா இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்துட்டாரு. சோ அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச குணாதிசயம் என்ன?
நல்ல மனசு. MGR-க்கு அடுத்து அவரு.
யாரும் ஒரு பசியா இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் உணவு அளிக்கணும்.
நேர்மையா பேசுறது, நேருக்கு நேர் பேசுறது, தைரியமா பேசுறது.
அவர் யாருக்கும் கெட்டது நினைக்க மாட்டாரு. முதல்ல
ஏகப்பட்ட உதவி இயக்குநர்களை பூரா எல்லாத்தையும் நல்ல இயக்குநர்களா ஆக்கியிருக்காரு.
யாரு ஹெல்ப் கேட்டாலும் ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்.
தவறான ஒரு பழக்கத்தினால இறந்துட்டாருன்னு எனக்கு தோணுது. இன்னும் ஒரு பத்து வருஷம் வாழ்ந்திருக்கலாம். அவரு இருந்திருந்தாரு நாட்டுக்கு நல்ல சேவை பண்ணிருக்கலாம். ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சது அவருக்கு. எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு.
சட்டசபை உள்ள போய் நேருக்கு நேரா கேள்வி கேட்டவர் யாருன்னாக்கா இது வரைக்கும் யாரும் இல்லை, அவர் மட்டும் தான். அவர் தான் அந்த மாதிரி கேட்டவர்.
இன்னைக்கு நாட்டு முதல்வராக இருந்தாருன்னா இதை விட டவுல் மடங்கு அவர் செய்வார்.
வந்து அவரு வீட்டுக்கோ ஆபீஸ்க்கோ யாரு போனாலும் சாப்பிடாம வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈகத்தன்மை கொண்டவர்.
மதம் இல்லாம அள்ளி கொடுக்கக்கூடியவர் அவர்.
இங்கெல்லாம் கேப்டன் ஆஃபீஸ் ஃபர்ஸ்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக பன்னெண்டு மணி ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர்கிட்ட சாப்பாடு ரெடியாக இருக்கும். அவங்க போய் இல்லாதவங்க முடியாதவங்களாம் சாப்பிடுவாங்க. இங்கே மட்டும் கிடையாது, அவங்க வீட்டில் ஆகட்டும், அவர் கட்சி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
கட்சி ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே எதிர்கட்சியாக உட்காந்தாரு.
கிட்டத்தட்ட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியமான ஒரு ஆண்மகனா இருந்தாரு.
அரசியல் வராமே இருந்திருக்கலாம்.
அவர் இறந்தது வந்து எங்களை மாதிரி இல்லாத ஏழைகளுக்கு ரொம்ப இழப்பு.
பசின்றது ஒரு பெரிய கொடுமையான விஷயம் தான். அந்த பசியை போக்குற தெய்வம் அவரு.
கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு ஆளுமை ஆளுமை கட்சியாக கொண்டு வந்தார் விஜயகாந்த். அவர் வந்து முதல்வராக ஆக வேண்டியது அவருடைய துரதிருஷ்டமா என்னவோ உடல்நல சரியில்லாத காரணத்தினால அவர் வர முடியாத சூழ்நிலை ஆயிப்போச்சு.
சாருடைய நியூஸ் காலைல கேட்ட உடனே நான் ரொம்ப அழுதுட்டு ஃபீல் பண்ணேன்.
ஸோ இன்னொரு விஷயம், இப்போ வந்து விஜயகாந்த் அவர்களை பத்தி நீங்க வந்து ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப தர்மத்தேன்.
That's a nice person sir.
கருப்பு எம்ஜிஆர்.
இரக்க குணம் கொண்ட
நல்ல மனிதர்,
எல்லாருக்கும் உதவக்கூடிய மனுஷன்.
எத்தனை முறைனா சொல்லலாம், நூறு முறை சொல்லலாம்.
உயர்ந்த மனிதன்,
நல்லவர், அந்த அளவுக்கு நல்லவர்,
நல்ல மனிதர், நல்ல பண்பாளர்.
ஸோ ஒரு நல்ல தலைவர்.
இன்னொன்று பிரதான எதிர்கட்சியை மூணாவது இடத்துக்கு தள்ளினவர். மக்கள்கிட்ட நல்ல மரியாதையும் செல்வாக்கும் உள்ள மனுஷன்.
ஏன் நடிகர் சங்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதை காப்பாத்துனதே அவர் விஜயகாந்த் தான்.
அதே நேரத்தில் அவர் உழவர் மகன் படத்தில் நடிக்கும் போது ஈவன் கீழ்மட்டத்துலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாப்பாடை கொடுத்து அந்த அந்த சமத்துவத்தை கொண்டு வந்தது விஜயகாந்த் தான்.
சினிமாவில் நடிக்க தெரிஞ்சவருக்கு அரசியலில் நடிக்க தெரியல.
இந்த தமிழ்நாட்டுக்கு நம்ம ஒரு நல்ல மனுஷனை, ஒரு நல்ல லீடரை நம்ம இழந்துட்டோம்.
ஸோ இப்போ வந்து அவர் நடிச்ச படங்களே உங்களுக்கு பிடிச்ச படங்க?
கேப்டன் பிரபாகரன்.
வாஞ்சிநாதன் எனக்கு பிடிக்கும்.
கேப்டன் பிரபாகரன்.
அப்புறம் வைதேகி காத்திருந்தார்,
சிறந்த படம்.
அதுவும் போலீஸ் அதிகாரிக்கு நம்ம வேற யாரையுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அருமையா.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட படம்லாம் நல்லா பிடிக்கும். நல்ல ஃபைட் சீனு நல்லா நல்லா பண்ணுவார். சினிமா ஃபீல்டில் வந்து எல்லாருமே பணம் சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பாங்க.
மூணு வேளையும் இல்லாத ஏழைகளுக்கு சோறு போட்ட மனிதன் நடிகர்லேயே யாருன்னா அவர் தான். விஜயகாந்தை தவிர வேற யாருமே இல்லை.
அரசியல் வாழ்க்கையில அவருக்கு நடிக்க தெரியல, இந்த உலகத்துல அவருக்கு நடிக்க தெரியல. உண்மையா இருந்தாரு அவர். வந்து எல்லாருமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் அவர் வந்து இது பண்ணாரு. அதுதான் அவருடைய பலமே. ஆனா அதை வந்து எல்லாருமே மைனஸா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அவங்க கூட இருந்தவங்க.
அரசியல் வராம இருந்திருக்கலாம், வராம இருந்தா இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போறேன் எங்க கூட அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
சின்ன வயசுல நாங்களும் அவர் வீட்டில் போய் சாப்பாடுலாம் சாப்பிட்டுக்கிறோம். இங்கே தான் இருந்தனால படம் ஷூட்டிங்லாம் இங்கே வர சொல்ல நல்லா ஒரு அன்பா நடந்துப்பாரு.
It's a great person.
நல்ல ஆளுமையான ஒரு ஆளா வந்து தமிழ்நாடு இறந்து இழந்துருச்சுன்னு அர்த்தம்.